அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு டாபிக் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் பற்றி ஃபுல்லாக வந்து 6th 12th வரைக்கும் school book content plus previous year question paper எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் எல்லா கவிஞரை பற்றியும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து இது எல்லாமே நீங்கள் 6th 12th வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் எடுக்கும். எங்கெங்கே கவர் ஆகுது ஸ்கூல் புக்கில் 6th கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும், 7th கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். ஸோ நாங்கள் எல்லா கண்டென்ட்டையுமே கோர்த்து ஒரு கதையாக வந்து சொல்லியிருப்பேன். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதால் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒரு வீடியோவுமே ரெடி பண்ணி உங்களுக்காக வந்து வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ப்ளஸ் ஒர்க் பண்ணிவிட்டு காலேஜ் போயிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம சிலபஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாணிதாசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாணிதாசனை பற்றி நம்ம பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் நம்ம ஃபுல்லாக வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாணிதாசன் ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு போயிடலாம். ஸோ வாணிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வெட்ஸ்வர்த்துன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து புகழ பெறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திராசுலுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இவர் இயற்பெயர் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தமிழகத்தின் வெட்ஸ்வர்த்துன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட மாணவர். எதுக்காக இவர் பாரதிதாசன் மாணவர்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க. புதுவை அடுத்த வில்லியனூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிறந்திருப்பார். இவரோட பெற்றோர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துளசி அம்மாள் அவங்க அம்மா பேர், அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரங்க திருக்காமுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இயற்பெயரில் அரங்கசாமின்னு வந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேரில் தான் வந்து எத்திராசுலுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இவருடைய புலமை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. ஏன்னா வந்து பாண்டிச்சேரியில் இருந்ததால் பிரெஞ்சும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவரோட சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா கவிஞரேறு அண்டு பாவலர் மணி. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சிறப்பு பெயர்கள். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு அரசு, இப்போ பாண்டிச்சேரியில் தானே இருந்தார், அதால் பிரெஞ்சு அரசு வந்து பார்த்தீங்கன்னா செவிலியர் விருது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இவருடைய முக்கிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழிச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழில் ஓவியம், குழந்தை இலக்கியம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இம்பார்ட்டன்ட் நூல். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பற்றி கொடுத்த கண்டென்ட் மொத்தமாகவே. புரியுதுங்களா? ஸோ தமிழகத்தின் விட்ஸ்வர்த், அதுக்கப்புறமா இயற்பெயர் என்ன, அவர் வந்து பாரதிதாசன் மாணவர், அப்புறமா வந்து இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன, பிரெஞ்சு கவர்மெண்ட் வந்து இவருக்கு என்ன விருது வழங்கிச்சு, இவரோட நூல்கள் என்னென்ன, அவ்வளோதான். ஸோ ஓகேங்களா, நம்ம PERVIOUS YEAR QUESTION paper பார்க்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இவ்வளோ இந்த கண்டென்ட் தெரிஞ்சாலே நீங்கள் வாணிதாசன் சம்மந்தப்பட்ட எல்லா கொஸ்டினுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம PERVIOUS YEAR QUESTION paper வந்து பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 2024 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கண்டென்ட்டை பார்க்காம இங்கே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ வாணிதாசன் அவர்கள் பிரெஞ்சு குடியரசு கொடுத்த விருது செவிலியர் விருதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா செவாலியர் விருதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமே போயிடும். நீங்கள் எதுக்காக கொடுத்துருக்காங்க, ஏன், எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் பேசிக் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேவையில்லாமல் நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்ப்போம். ஒரு 10 மினிட்ஸ் கூட இருக்காது இந்த வீடியோஸ்லாம். ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே நம்ம வீடியோ கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ மொத்தமாக வந்து ஒரு ஒரு வீடியோவாக தெளிவாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். ஸோ நம்ம பார்த்தோம்ல, ஸோ அவரோட நூல்கள் என்னென்ன? தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஸோ இந்த 5 நூல்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்க வாணிதாசன். அதாவது பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். அப்புறம் வாணிதாசனோட நூல், அதாவது இயற்பெயர் என்ன? அரங்கசாமி தானே. ஸோ அதுதான் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. பாரதிதாசன் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். நான் சொல்லியிருந்தேன்ல, பாரதிதாசனும் வாணிதாசனும் பாண்டிச்சேரியில தான் வந்து அவங்களுடைய நேட்டிவ். அப்புறம் எத்திராசுலு என்ற அரங்கசாமி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் தான். அப்புறம் வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது வந்து செவாலியர் விருது. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் பிரெஞ்சு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுன்னு வந்துட்டாலே அது வாணிதாசன் தான், புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வாணிதாசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வாணிதாசன் அவர் எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இது வேற ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வாணிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எங்கே வருது பாருங்க. ஸோ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காடு. ஸோ காடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று கொஸ்டின்ஸ். இது பார்த்தீங்கன்னா தெரியும், வாணிதாசனோட இயற்பெயர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, என்னது எத்திராஜ், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து இங்கே பாருங்க, நூல் வந்து என்னது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய நூல் என்னது? கொடிமுல்லை தானே. ஸோ சுரதா வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எச்சில் இரவுன்னு சொல்லுவாங்க. முடியரசன் வந்து பூங்கொடி. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் PERVIOUS YEAR QUESTION paper போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்க, வாணிதாசன் வந்து காடு. ஸோ வாணிதாசன் வந்து காடு, 3க்கு வந்து 4 கொடுத்துருக்காங்களா. ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் கவிஞர்ன்றது தானே வந்து வாணிதாசன். ஸோ அப்போ 3ல் வந்து 2 வரணும், புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொடிமுல்லை, கொடிமுல்லைன்னா என்னது? வாணிதாசன். இப்போ வந்து பூங்கொடினா வந்து முடியரசன் நம்மளுக்கு தெரியணும். ஆட்டனத்தி அந்திமதினா வந்து உங்களுக்கு கண்ணதாசன். பட்டத்தரசனா வந்து சுரதா. அப்புறம் வாணிதாசன் எழுதப்படாத நூல்னா வந்து எழுதப்பட்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இலக்கியம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? குழந்தை இலக்கியம்ன்றது வாணிதாசன் நூல் தான். ஸோ அதால் நம்மளுக்கு அது தெளிவாக தெரியணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வாணிதாசனோட என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாங்க, பாவலர் மனிதனா சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் பற்றி கொடுத்தது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம தொடர்ந்து வந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஜென்ரல் ஸ்டடீஸும் தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.